இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நமக்கு TNPSCயில் நியூ சிலபஸ் மாற்றிருக்காங்க. அதில் நமக்கு திருக்குறளில் 20 அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம இது வரைக்கும் 5 அதிகாரங்கள் முடிச்சிட்டோம். இன்றைக்கி 6வது அதிகாரமாக anbudaimai adhigaram தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு குறள், அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். பொருள் என்னன்னா, அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை, அன்புக்குரியரின் துன்பத்தை பார்த்ததுமே அன்பு கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும். என்ன சொல்கிறாங்கன்னா, அன்பை அடைத்து வைக்கிறதுக்கு தாழ்பால் கிடையாது. அதுபோல் நம்மளோட அன்புக்குரியவங்க வந்து ஒரு துன்பத்தில் இருக்காங்கன்னா அவங்க துன்பத்தை பார்த்ததுமே நம்மக்கிட்ட இருக்க அன்பு வந்து கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை, அதுபோல் அன்புக்குரியவரோட துன்பத்தை பார்த்ததுமே அன்பு கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும். ஓகேவா? இதில் ஆர்வலர் அப்படின்னா அன்புடையவர், புன்கணீர்னா துன்பம் கண்டு பெருகும் நீர், புன்கணீர்னா துன்பம் கண்டு பெருகும் நீர், பூசல் தரும்னா வெளிப்பட்டு நிற்கும், பூசல் தரும்னா வெளிப்பட்டு நிற்கும். அடுத்ததான் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பில்லாதவர் எல்லா பொருளும் தமக்கு மட்டுமே உரியது என்று எண்ணுவர். ஆனால் அன்புடையவரோ தம் உடல் பொருள் ஆவி ஆகிய அனைத்தும் பிறருக்கென எண்ணிடுவர். என்ன சொல்கிறாங்கன்னா, அன்பில்லாமல் இருக்கவங்க வந்து எல்லா பொருளுமே அவங்களுக்கு மட்டுமே உரியது அப்படின்னு நினைப்பாங்க, அதாவது எண்ணுவாங்க. இதுவே அன்பு இருக்கவங்கன்னா அவங்களோட உடல் பொருள் ஆவி ஆகிய எல்லாமே வந்து பிறருக்கு அப்படின்னு எண்ணுவாங்க. ஓகேவா? நினைப்பாங்க, அதை தான் சொல்கிறாங்க. என்பு அப்படின்னா எலும்பு, இங்கே வந்து உடல் பொருள் ஆவியை குறிக்குது. இந்த குறளில் என்பு அப்படிங்கிற மீனிங் வந்து உடல் பொருள் ஆவியை குறிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்ததாக மூணாவது குறள், அன்போடு இயைந்த வழக்கு என்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. அன்போடு இயைந்த வழக்கு என்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு அப்படின்னா உடம்போடு உயிர் இணைந்திருப்பதனை போல வாழ்க்கை நெறியோடு அன்பு இணைந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம உடம்போட உயிர் இணைஞ்சு இருக்கிற மாதிரியே வாழ்க்கை நெறியோட வந்து அன்பு இணைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? வழக்கு இங்கே வந்து வழக்கு அப்படின்னா வாழ்க்கை நெறி, ஆறுயிர்னா அருமையான உயிர். இந்த குறளில் என்புனா எலும்பு தான். இதுவே இந்த ரெண்டாவது குறளில் அன்பிலார் எல்லும் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறகு, இந்த குறளில் என்புனா உடல் பொருள் ஆவியை குறிக்கும். ஓகேவா? அதனால ஒவ்வொரு குறளுக்கு கீழேயும் அந்த பொருள் அந்த சொல்லுக்கு கீழே என்ன பொருள் கொடுத்துருக்காங்கிறது தெளிவாக படிச்சுக்கணும். ஏன்னா அதே சொல் வந்து இன்னொரு திருக்குறளில் வேற ஒரு பொருளில் வந்திருக்கும். ஓகேவா? அதனால பொருளை வந்து அந்தந்த திருக்குறளுக்கு கீழே இருக்கிறத கரெக்டாக படிச்சுக்கணும். அடுத்ததா அன்பு ஈனும் ஆர்வமுடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடாச்சிறப்பு. அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடாச்சிறப்பு அப்படின்னா அன்பு விருப்பத்தை தரும், விருப்பம் அனைவரிடமும் நட்பு கொள்ளும் பெருஞ்சிறப்பை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அன்பு வந்து விருப்பத்தை தரும், அந்த விருப்பம் வந்து அனைவரிடமும் நட்பு கொள்ளக்கூடிய பெருஞ்சிறப்பை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இதில் ஈனும் அப்படின்னா தரும், ஆர்வம்னா விருப்பம், வெறுப்பை நீக்கி விருப்பத்தை உண்டாக்கும் அப்படிங்கிறதான் பொருள் இந்த இடத்துல. ஓகேவா? நண்பு அப்படின்னா நட்பு, நண்புனா நட்பு.
அஞ்சாவது குறள், அன்புற்று அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. அன்புற்று அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு அப்படின்னா அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவர் உலகத்தில் மகிழ்ச்சி உடையவர் ஆவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அன்போடு சேர்ந்த வாழ்க்கை நெறியை வந்து ஃபாலோ பண்ணி கடைபிடித்து வாழ்கிறவங்க வந்து உலகத்தில் மகிழ்ச்சி உடையவங்க ஆவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இதில் வையகம் அப்படின்னா உலகம், என்பனா என்பார்கள். வையகம்னா உலகம், என்பனா என்பார்கள். ஆறாவது குறள், அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. என்ன சொல்கிறாங்கன்னா அன்பு வந்து அறத்தை மட்டும்தான் சார்ந்தது அப்படின்னு சொல்கிறவங்க வந்து அறியாதவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வீரத்துக்கும் அன்பு தான் துணை அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேவா? அன்பு வந்து அறத்தை மட்டும் சார்ந்ததில்லை, வீரத்துக்கும் அன்பு தான் துணை அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் மரம் அப்படின்னா வீரம், கருணை வீரம் ரெண்டுத்துக்குமே அன்பு தான் அடிப்படை அப்படிங்கிறது தான் இதோட பொருள். ஓகேவா? அடுத்ததா என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம். என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம். எலும்பில்லாத உயிர்களை வெயில் வருத்தி அழிப்பது போல அன்பில்லாத உயிர்களை அறம் வருத்தி அழிக்கும்.
புழு எடுத்துக்கிட்டோன்னா வெயிலில் புழு வந்து ரொம்ப கஷ்டப்படும், ரொம்ப துடிக்கும் புழு வெயிலில். அந்த மாதிரி எலும்பில்லாத உயிர்களை வந்து வெயில் வருத்தி அழிக்குது. அது மாதிரியே அன்பில்லாத உயிர்களை வந்து அறம் வருத்தி அழிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? என்பிலது அப்படின்னா எலும்பில்லாதது, எலும்பில்லாதது எக்ஸாம்பிள் அவங்கள புழுன்னு சொல்லியிருக்காங்க. அன்பிலது அப்படின்னா அன்பில்லாத உயிர்கள், அன்பிலதுனா அன்பில்லாத உயிர்கள். அடுத்ததா அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்த்தற்று. அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்த்தற்று. பாலை நிலத்திலுள்ள வாடிப்போன மரம் தளிர்க்காது, அதுபோல நெஞ்சில் அன்பு இல்லாத மனிதர் வாழ்க்கை தளிர்க்காது அப்படின்னு சொல்கிறாங்க. பாலை நிலத்தில் இருக்க பாலைவனம், ஸோ அங்கே வந்து இருக்க வாடிப்போன மரம் வந்து தளிர்க்காது, அதாவது வளராது. அந்த மாதிரி நெஞ்சத்தில் வந்து அன்பு இல்லாதவங்களோட வாழ்க்கை வந்து தளிர்க்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அன்பகத்து இல்லானா அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா, அன்பு உள்ளத்தில் இல்லாத. அன்பகத்து இல்லா எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா. இந்த பிரித்தெழுதுக எல்லாமே நம்ம வந்து கண்டிப்பாக கிளியராக பார்த்து வச்சுக்கணும். பார்க்கும்போது ஈஸியாக தான் இருக்கும், எக்ஸாமில் மறந்துடும். ஸோ அன்பகத்து இல்லா அப்படின்னா அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா. அதோட மீனிங் என்னென்னா அன்பு வந்து உள்ளத்தில் இல்லாத அப்படின்னு சொல்கிறாங்க. வன்பார்க்கன் எப்படி பிரிச்சிருக்காங்க பாருங்கள். வன்பால் கூட்டல் கண், வன்பால் கூட்டல் கண். ஓகேவா? வன்பார்க்கன்னா பாலை நிலத்தில், வன்பார்க்கன்னா பாலை நிலத்தில். தளிர்த்தற்றுனா தளிர்த்து கூட்டல் அற்றுன்னு பிரிச்சிருக்காங்களா? இதோட மீனிங் என்னென்னா தளிர்த்தது போல, தளிர்த்தற்றுனா தளிர்த்தது போல. வற்றல் மரம்னா வாடிய மரம், வற்றல் மரம்னா வாடிய மரம், வற்றல் மரம்னா வாடிய மரம். ஓகேவா? அடுத்ததா புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவர்க்கு. புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவர்க்கு. நெஞ்சில் அன்பு இல்லாதவர்க்கு கை கால் முதலிய உடல் உறுப்புகளால் என்ன பயன்? என்ன சொல்ல வராங்கன்னா நெஞ்சத்தில் அன்பு அப்படின்னு இல்லாதவங்களுக்கு வந்து கை கால் இந்த முதலிய உடல் உறுப்புகள் இருந்துமே என்ன பயன், அதான் அன்பு இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? புறத்துறுப்புனா உடல் உறுப்புகள். புறத்துறுப்புனா உடல் உறுப்புகள். எவன் செய்யும்னா என்ன பயன். புறத்துறுப்புனா உடல் உறுப்புகள், எவன் செய்யும்னா என்ன பயன். அகத்துறுப்புனா மனத்தின் உறுப்பு, அதாவது அன்பு. அகத்துறுப்புனா மனத்தின் உறுப்பு, அதாவது அன்பு. 10வது குறள், அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலாருக்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலாருக்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. பொருள் வந்து அன்பு செய்வதுதான் உடம்பில் உயிர் இருப்பதற்கு அடையாளம். அன்பில்லாதவர் உடம்பு வெறும் தோலால் மூடப்பட்ட எலும்புதான். அன்பு செய்வதுதான் உடம்பில் உயிர் இருப்பதற்கு அடையாளம். அன்பில்லாதவர் உடம்பு வெறும் தோலால் மூடப்பட்ட எலும்புதான், அங்கு உயிர் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன, அன்பு செய்கிறது தான் வந்து நம்ம உடம்புல வந்து உயிர் இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளம். அன்பு இல்லாதவங்களுக்கு வந்து அந்த உடம்பு எப்படின்னு சொல்கிறாங்கன்னா வெறும் தோலால் மூடப்பட்ட எலும்பு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல வந்து உயிர் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. யார்கிட்டனா அன்பு இல்லாதவங்க கிட்ட. ஓகேவா? அடுத்ததான் அன்புடைமை சார்ந்த சில கொஷின்ஸ். திருக்குறளை இயற்றியவர் வந்து திருவள்ளுவர். திருக்குறள் வந்து முப்பால் பிரிவா, 3 பிரிவு, அறம், பொருள், இன்பம், 3 பிரிவுகளை கொண்டது. திருக்குறள் வந்து உலக பொதுமறை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? உலக பொதுமறை என போற்றப்படுகிறது. திருக்குறளில் வந்து எத்தனை அதிகாரங்கள் உள்ளன? 133 அதிகாரங்கள் உள்ளன. திருக்குறள் வந்து 18 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. அப்போ 18 மேல் கணக்கு நூல்கள்னா 8 தொகையும் 10 பாட்டும். அடுத்ததாக விடுபட்ட சீர்களை நிரப்புக. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம். என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம். ஓகேவா? அடுத்ததான் எப்போவுமே நம்ம ஒரு அதிகாரம் முடித்தோன்னே 10 கொஷின்ஸ் அதுலேருந்து எக்ஸ்ட்ராவாக பார்ப்போம் திருக்குறளை பற்றி. இன்றைக்கி பார்க்க போகிறது திருவள்ளுவரோட சிறப்பு பெயர்கள். திருவள்ளுவரோட சிறப்பு பெயர்கள் என்னென்னா சென்னா போதார், பொய்யில் புலவர், நாயனார், நான்முகனார், மாதானுபங்கி, தெய்வப்புலவர், பெருநாவலர், வள்ளுவ நாயனார். திருவள்ளுவரோட சிறப்பு பெயர்கள் சென்னா போதார், பொய்யில் புலவர், நாயனார், நான்முகனார், மாதானுபங்கி, தெய்வப்புலவர், பெருநாவலர், வள்ளுவ நாயனார். இதெல்லாம் திருவள்ளுவரோட சிறப்பு பெயர்கள். திருக்குறளை போற்றி பாடும் நூல் என்னென்னா சிவசிவ வெண்பா, தினகர வெண்பா, வடமலை வெண்பா, சோமேசர் முதுமொழி வெண்பா, குமரேச வெண்பா. திருக்குறளை போற்றி பாடும் நூல் இன்னொன்று இருக்குது, ஒரு முக்கியமான நூல் திருவள்ளுவ மாலை. அதோடு சேர்த்து இந்த நூல்களும் திருக்குறளை போற்றி பாடுது. சிவசிவ வெண்பா, தினகர வெண்பா, வடமலை வெண்பா, சோமேசர் முதுமொழி வெண்பா, குமரேச வெண்பா. ஓகேவா? அடுத்ததாக மூணாவது, இங்கிலாந்து அருங்காட்சியகத்தில் விவிலியத்துடன் வைக்கப்பட்டுள்ள ஒரே நூல் எதுனா திருக்குறள். அடுத்ததாக ரஷ்யாவின் அணு துளைக்காத கிரம்லின் மாளிகையில் இடம்பெற்றுள்ள ஒரே தமிழ் நூல் எதுனா அதுவும் திருக்குறள் தான். அடுத்ததாக திருக்குறளோட மொழிபெயர்ப்புகள். இதில் நமக்கு 2 பேரோட மொழிபெயர்ப்பு நமக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஆங்கிலம்னா ஜியூ போப்பு, லத்தீன்னா வீரமாமுனிவர். இதில் ஜெர்மனில் திருக்குறளை மொழிபெயர்த்தவர் யாருன்னா கிரவுல். ஃப்ரெஞ்சில் மொழிபெயர்த்தவர் ஏரியல். ஹிந்தியில் பிடி ஜெயின். தெலுங்கில் வைத்தியநாத பிள்ளை. வடமொழியில் அப்பா தீட்சிதர். ஜெர்மனில் கிரவுல், பிரெஞ்சில் ஏரியல், ஹிந்தியில் பிடி ஜெயின், தெலுங்கில் வைத்தியநாத பிள்ளை, வடமொழியில் அப்பா தீட்சிதர். திருவள்ளுவர் தினம் வந்து நம்ம எப்போ கொண்டாடுறோம்னா தை மாதம் 2ஆம் நாள் தான் நம்ம திருவள்ளுவர் தினம் கொண்டாடுறோம். ஆனால் திருவள்ளுவர் ஆண்டு வந்து தை மாதத்தோட முதல் நாளே தொடங்கிடும். ஓகேவா? புகழுரைகள் பார்த்திங்கன்னா திருவள்ளுவரோட புகழுரைகள். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே அப்படின்னு சொன்னது பாரதிதாசன். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே அப்படின்னு சொன்னதும் பாரதிதாசன். எப்போவுமே இந்த இடத்துல பாரதியாரா பாரதிதாசனா நம்ம கன்ஃபியூஷன் வரும். ஸோ திரும்பி திரும்பி நம்ம தெளிவாக படிச்சுட்டே இருந்தோம்னா அது மறக்காது. தமிழ்நாடுன்னு முடிஞ்சால் பாரதியார் வருவார் அந்த இடத்துல. ஓகேவா? வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே பாரதிதாசன். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே அப்படின்னா பாரதிதாசன். அடுத்ததா யாமறிந்த புலவர்களிலே கம்பனை போல் வள்ளுவனை போல் யாரும் இல்லைன்னா பாரதியார். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடுனா பாரதியார். எந்த இடத்துல தமிழ்நாடு வந்தால் பாரதியார்னா திருக்குறள் திருவள்ளுவரோட புகழுரைகளில் தமிழ்நாடுன்னு முடிஞ்சால் பாரதியார் வருவார். ஓகேவா? இன்றைக்கி நம்ம 10 கொஷின்ஸ் எக்ஸ்ட்ராவாக பார்த்துட்டோம். அன்புடைமை அதிகாரமும் முடிச்சிட்டோம். இது வரைக்கும் நம்ம 20 அதிகாரத்தில் 6 அதிகாரம் முடிச்சிட்டோம். அடுத்த வீடியோவில் 7வது அதிகாரம் பார்க்கலாம். ஓகேவா? Thank you.